فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما بكم من نعمة فمن الله. قال نبينا عليه الصلاة والسلام: اللهم إني أسألك العفو والعافية في الدين والدنيا والآخرة، أو كما قال عليه الصلاة والسلام. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم. نبر إلى غسما قلب الغريب كما نورت قلب إمام الناس غزالي. இவ்வையகத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனாம் அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த திருச்சபையில் நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்று கூட்டியதைப் போல நாளை மஹ்ஷர் மைதானத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத் என்னும் பரிந்துரை கிடைக்கப் பெறுவதற்கு நம் அத்துணை நபர்களுக்கும் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, மனிதனை படைத்த இறைவன் உனக்கு தேவையான அனைத்து காரியங்களிலும் என்னை பொறுப்பு சாட்டு, என்னிடத்திலே அனைத்தையும் கேள், நான் தருகிறேன். நீ கேட்ட பிறகு நான் தராவிட்டால் வெட்கப்படுகிறேன். ஒரு கால் நீ கேட்டு நான் கொடுக்காவிட்டால் அது உனது நன்மையை நாடித்தான் இருக்கும். எது எப்படியோ என்னிடத்திலே கேட்க மறக்காது.
ரப்புல் ஆலமீன் மனிதனை படைத்துவிட்டு அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் உண்டான ஒரு பாலமாக, ஒரு கோர்வையாக துஆக்களை வைத்திருக்கிறான். மனிதா, என்னிடத்திலே கேட்க மறந்து ஒரு நாளையும் கழித்து விடாது, கேட்டுக்கொண்டே கொடுப்பவன் நான். ஒரு கால் உடனே கிடைக்கும், இல்லாவிட்டால் சில ஆண்டுகள் கழித்து கிடைக்கும். ஏன்னா நம்ம கேட்டதை மறந்துருப்போம். ரப்பிட்ட ஒரு காரியத்தை நம்ம கேட்டிருப்போம், கோரிக்கை வச்சிருப்போம். ரப்பே எனக்கு இதை கொடுத்துட்ற ரப்பே, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு ரப்பே, எனக்கு இது கிடைக்கணும் ரப்பே என்று திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்திலே நாம் வலியுறுத்தி இருப்போம். பிறகு காலங்கள் செல்ல செல்ல அதை மறந்தே போயிருக்கும், நமக்கே ஞாபகம் இருக்காது. ஆனால் காலங்கள் கடந்து வருடங்கள் கடந்து ரப்புல் ஆலமீன் அதை நமக்கு கொடுப்பான். சில நேரங்களில் ரப்பு கொடுக்காமல் அதை மறுமையிலே பாதுகாத்து வைப்பான். பூமா நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு முன்னால் வருவான். வந்த மனிதன்ட்டு அல்லாஹ் சொல்லுவான், இவனுடைய நன்மைகளை எல்லாம் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் மூட்டைகளாக இருக்கும் நன்மைகள், மிகப்பெரிய குவியல் குவியலாக புகாரியிலே வருகிற இந்த ஹதீஸ் மிகப்பெரிய குவியல் குவியலா இருக்கும். இவர் கேட்பார், யா அல்லாஹ், நான் இவ்வளவு பெரிய நல்லவன் இல்லை, உலகத்துல நான் அவ்வளவு அமல் செஞ்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நீண்ட நெடிய நன்மை மூட்டைகள், நன்மை குவியல்களை என்னோடது என்று இந்த மலக்கு சொல்லுகிறார் என்கிற பொழுது ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், மனிதா, நீ ஆசைப்பட்டு என்னிடத்திலே நிறைய கோரிக்கை வைத்தாய், என்னிடத்திலே நீ கேட்டுக்கொண்டே இருந்தாய், பொருளாதாரத்தை கொடுத்துரு, பொருளாதாரத்தை கொடுத்துரு, அல்லது கஷ்டமில்லாத வாழ்வை கொடுத்துரு என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாய். முழுக்க உன் வாழ்நாள் முழுக்க நீ பிறந்தது முதல். சில பேர் சொல்லுவாங்க, பாய் நான் நெகம் முளைச்ச காலத்திலிருந்தே நான் கஷ்டப்பட்டேனுங்க. அது அந்த அந்த அளவுக்கு அதனுடைய இவருடைய உழைப்பு, இவருடைய கஷ்டங்களை சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவாருன்னா, நான் எனக்கு நிகம் முளைத்த காலங்களிலிருந்து ஒரு அறுபது எழுபதை தொட்டு இருக்கக்கூடிய நான் இன்றும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லவா. ரப்பு அவர்களை சோதனையாக ஆக்கி வைத்திருக்கிறார். ஒரு கால் இந்த கஷ்டவாதிகள், ஈமானிய இந்த கஷ்டத்திலே உழலக்கூடிய, வறுமையிலே புரளக்கூடிய இந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே பொருளாதாரத்தை அவர்கள் கேட்டதை போல் கொடுத்திருந்தால், ரப்பை மறந்து ஈமானை துறந்து நிறைய நரகத்திற்கு உண்டான அத்துணை செயல்களையும் செய்வதற்கு இவர்கள் வாய்ப்பு இருந்திருக்கும். அதனால் அல்லாஹ் என்ன செய்யறான், கொடுத்துடக்கூடாதுப்பா, உனக்கு இப்ப கொடுத்துடக்கூடாதுன்னா நீ கேட்கிற, உன்னை கேட்க சொல்லுவது நான், எப்படி கேட்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பவன் அல்ல, எதை கேட்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பவன் அல்ல. இது அத்தனையும் செய்து காட்டிய பிறகு ரப்பு கொடுக்காம காலம் கடத்தி மறுமையில ஏன் கொடுக்கிறான் தெரியுங்களா? நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர் விட்டது, கதறியது, அவமானப்பட்டது, கஷ்டப்பட்டது அத்துணைக்கும் உண்டான கூலி இதோ எடுத்துக்கொள், சுவனத்திலே உயர்ந்த அந்தஸ்திற்கு போ என்று சொல்லுகிற பொழுது இதே மனிதன் சொல்லுவான், என்னங்க நானும் அல்லாட்ட துவா கேட்டே இருக்கேன், அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அல்லாஹ் கொடுக்க மாட்டான்னு சொல்ற இந்த வாய் இருக்குது இல்லையா, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறேன், ரப்பு கொடுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்ற இந்த நாவு நாளை மறுமையில சொல்லுவான், அல்லாஹ் கஷ்டத்தோட வாழ்ந்தேன், அப்பப்ப சின்ன சின்ன துவாக்களை எல்லாம் நீ கபூல் செஞ்ச, அந்த துவாவை நீ கபூல் செய்யாம இருந்தா இன்னைக்கு எனக்கு ஜாஸ்தியாக கிடைச்சிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் மூட்டை நன்மை கிடைக்குதுன்னு வைங்களேன், பதினஞ்சாயிரம் கிடைச்சிருக்கணும், ஐயாயிரம் மூட்டை நன்மையை அல்லாஹ் உலகத்திலே கொடுத்துட்டான். ரொம்ப அழுகிறான் மனுஷன், ரொம்ப வறுமையில் இருக்கிறான், ரொம்ப கண்ணீர் வடிக்கிறான், பிரச்சனைகளும் சிக்கல்களும் சஞ்சலங்களும் இவன் வாழ்க்கையை பின்னி போயிடுச்சு. அதனால என்ன செய்யலாம், ஒரு ஐயாயிரம் நன்மையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சில ஐயாயிரம் ரஹ்மத்தை இங்க கொடுத்துட்டான் உலகத்துல. உதாரணத்துக்கு சொல்ற விளங்குறதுக்காக வேண்டி. அதை வாங்கிட்டு நம்மால் என்ன செய்வார், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்துட்டான்ப்பா அப்படின்னு சந்தோஷமா வாழ்றாருன்னு வைங்களேன். மௌத்தா போனதுக்கப்புறம் எப்படி சொல்லுவாரா, யா அல்லாஹ் என்னைய முழு நேர கஷ்டவாளி ஆக்கியிருக்கலாமே, என்னை முழு நேர கஷ்டவாளியா, வியாபாரமே இல்லாம, எந்த காரியத்தை எடுத்தாலும் தொடங்காம, மன உளைச்சல்லையும் சிக்கல்லையுமே நம்ம வாழ வச்சிருந்தீங்கன்னா ஒரு அறுபது வருஷம் தானே ஜஸ்ட், அல்லது எழுபது வருஷம் தானே, இது கடந்து வந்திருந்தா எனக்கு இந்த பத்தாயிரம் மூட்டையை விட இன்னொரு ஐயாயிரம் மூட்டை கிடைச்சிருக்குமே என்று எந்த நாவு எந்த வாய் இன்றைக்கு அல்லாவை குற்றமும் குறையும் சொல்லிவிடுகிறதோ அந்த வாய் சொல்லுமாம், ரப்பே என்னை கஷ்டத்திலேயே என்னை மூத்தாக்கி இருக்கலாம்ப்பா அப்படின்னு மனுஷன் சொல்லுவான். சரி, அப்போ ரப்பு படைத்து என்னிடத்திலே கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்தல். எப்படி கேட்கணும், எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, எதை முற்படுத்தணும் என்ற நீண்ட நெடிய பட்டியலையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இது எல்லாம் கேட்ட பிறகும் ஒரு மூமின் அல்லாஹ்விடத்திலே கையேந்தாமல் ஒரு நாள் கழிகிறது என்றால் அவன் நஷ்டவாளி இல்லைங்களா? எல்லாம் இவ்வளவு தூரம் சொல்றான், அவன்கிட்ட கேளு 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 கேளுன்னு சொல்லிட்டு உனக்கு கொடுத்துருவேன் கொடுத்துருவேன் வாக்குறுதி கொடுக்குறான். அப்படி கொடுக்காட்டி கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்றான். அப்படி இல்லையா நாளை மறுமையில கொடுப்பேன், ஆனால் என்னிடத்திலே கையேந்தாமல் ஒரு நாளை நீ கழித்தால் அது உனக்கு துர்பாக்கிய நாள் தானே.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் ரப்பு கொடுத்தே தீருவான், அவன் கொடுக்காமல் விட்டால் அல்லாஹ் வெட்கமடைகிறான். சரி, எதை கேட்பது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு நாள் ஜும்மா மெம்பர் படியில பயான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், மக்களுக்கு உபதேசம் பண்றார். உபதேசம் பண்ணக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். ஈமானுக்கு பின்னால் நம்மெல்லாம் முஃமின் தானே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிற்கு சொந்தக்காரர்கள். இந்த ஈமானிய சொந்தங்கள் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்க வேண்டும்? முதல்ல ஈமான், இரண்டாவது உடல் ஆரோக்கியத்தை கேளுங்கள். ரப்புட்ட அதை கொடுத்துடலாம், அந்த கோட்டையை பிடிச்சிடணும், இந்த கோட்டையை பிடிச்சிடணும், ரெண்டாவது மூணாவது நாலாவது போயிடணும். ஒரு மூமின் கேட்பவனுக்கு அவன் கேட்கக்கூடிய துஆவில் மிகச் சிறந்தது உடல் ஆரோக்கியம் குறித்து கேளுங்க. இன்றைக்கு நம்மள எத்தனை பேர் யாரெல்லாம் என் நோயை போக்கிருந்து துஆ செய்யும்? எடுத்த உடனே நமக்கு மனுஷன்னா கஷ்டம் இருக்குதானே செய்யலீங்களா? எல்லா கஷ்டத்தையும் சொல்லுவோம். ஆனா உடல் ரீதியான நோய் நொடிகளை அல்லாஹ்விடத்திலே பிரித்து பிரித்து தனித்தனியாக, யா அல்லாஹ் முட்டு வலிக்குது, யா அல்லாஹ் மயக்கமா இருக்கு, யா அல்லாஹ் எனக்கு நடந்தா கிறுகிறுன்னு வருது என்று நமக்கு ஏற்படக்கூடிய இயலாமைகள் அத்துணையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமின் முதல்ல ஈமான கேட்கணும், இரண்டாவது உடல் ஆரோக்கியத்தை கேட்கணும். மதீனாவிலே இதே பள்ளி வாசலில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், உடல் ஆரோக்கியம்தான் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. அது ரப்பிட்ட திரும்ப திரும்ப கேட்கணும். நோயை கொடுப்பவன் ரப்பு, அது எந்த நோயா இருந்தாலும் அந்த நோயை ஷிஃபாவாக்குபவனும் ரப்பு. காரண காரியங்கள், மருந்து மாத்திரைகள், மருத்துவர்கள், இவர்கள் எல்லாம் காரண காரணிகள். ஆனால் அல்லாஹ்விடத்திலே உடல் ஆரோக்கியம் குறித்து நாம் அசை போட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். திரும்ப திரும்ப யா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக என்று சொல்லிக் கொண்டே இருக்கவே நான் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ், அல் முஃமினுல் கவியு ஹைருன் வஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் லஈஃபி. பலகீனமான உடல் ஆரோக்கியமில்லாத ஒரு முஃமினை விட உடல் ஆரோக்கியமுள்ள ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்திலே மிகச் சிறந்தவர் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.
நாம் அப்போ எவ்வளவு அல்லாஹ்ட்ட கேட்கணும் அப்படின்ற செய்தி தான் இதை சுட்டி காட்டு. ரெண்டு பேரும் மூமின், ரெண்டு பேரும் கலிமா சொன்னவங்க, ரெண்டு பேரும் பாய் தான், ரெண்டு பேரும் அஞ்சு நேரம் தொழுகிறாங்க, எல்லாத்திலும் சரி. ஆனால் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் என்று வருகிற பொழுது ஆரோக்கியமாக தன் உடம்பை வைத்திருக்கக்கூடிய, ஆரோக்கியத்தோடு வாழ்கிற ஒரு மூமின் ஆரோக்கியம் குன்றிய மூமினை விட சிறந்தவர் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்கிறார்கள்? நீ ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், அதற்குண்டான வழிவகைகளோடு இருக்க வேண்டும் மாத்திரமல்ல, அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கிய கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு முறை நபியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ரெண்டு பேரும் உரையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் அலி ரலியல்லாஹு, திருமதியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபியும் ஜிப்ரீலும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சஹாபி தெருவில் நடந்து போறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அந்த சஹாபி நடந்து போறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க நபியை பார்த்து, நபியே நாயகமே நடந்து போறது இந்த அபூதர் தானே, உங்க தோழர் அபூதர் ரலியல்லாஹு, அபூதர் கிஃபாரி அப்படிமா, அந்த தோழர் தான் நடந்து போறாரு அப்படின்னு யாரு கேட்கிறா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கூர்மையா பார்த்துட்டு சொல்றாங்க, ஆமா ஜிப்ரீலே, போறது அபூதர் ரலியல்லாஹு தான். இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, இவரை உங்களுக்கு எப்படி தெரியுமோ, ஏன்னா கூட வாழ்றாரு, நண்பர்களோடு நண்பர்களா இருக்கிறாரு, அறிமுகம் உள்ளவராக தான் இருப்பாங்க நபிக்கு. நபியே உங்களுக்கு இவர் எப்படி அறிமுகமோ, அபூதர்ரை எப்படி இங்க இருக்கிறவங்க எல்லாம் மதீனாக்காரவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கோ, அதுபோல வானவர்களாகி எங்களுக்கும் இந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன ஆயிருக்கிறாங்க, அறிமுகமானவர்கள், பரிச்சயமானவர்கள், எல்லாத்துக்கும் தெரியும் அபூதரை பத்தி என்று சொல்லுகிற பொழுது பூமா நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஜிப்ரீலே, அபூதர் அவ்வளவு விசேஷமா, மலக்குமார்களுக்கு பூரா ஒரு அறிமுகமா, என்ன காரணம் அப்படின்னு கேட்டணும்னு சொல்லி அபூதர் அழைக்கிறாங்க. அபூதர் இங்க வாங்க. அபூதர் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. வந்தோடனே கேட்குறாங்க, நீங்க என்ன அமல் செய்கிறீங்க? அதுக்கு முன்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு நாளும் ரெண்டு முறை ஒரு துஆவை அவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் ரெண்டு முறை ஒரு துஆவை சொல்லுகிறார். அந்த துஆவை அவர் சொன்ன மாத்திரை நாங்கள் எல்லாம் அவரை திரும்பி பார்ப்போம். அதனால் அவர் யாரு? அபூதர். எத்தனையோ சகா ஒரு லட்சம் சஹாபாக்கள் இருந்தாங்களா இல்லையா? தினந்தோறும் அந்த ரெண்டு துஆக்களை கூறாமல் அந்த நாளை அவர் கழிப்பதில்லை. அதனால் அவர் எங்களுக்கு பிரபலியமா இருக்கிறார் எங்கள்கிட்ட அப்படின்னு அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க. ஆனா என்னன்னு சொல்லலை. அதனால நபி அபூதரை கூப்பிட்டு இங்க வாங்க, என்ன என்ன துவா பண்றீங்க அப்படின்னு கேட்கிற பொழுது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார், யா ரசூலல்லாஹ், நீங்க கற்றுக் கொடுத்த தஸ்பீஹ்கள், நீங்கள் கற்றுக் கொடுத்த ரப்பை புகழக்கூடிய திக்ருகள் அனைத்தையும் சொல்லிவிடுவேன். இது அனைத்தையும் சொல்லிவிட்டு ஒரு பத்து வார்த்தையை அல்லாஹ் எனக்கு உள்ளத்திலே போட்டான். அந்த பத்து வார்த்தையை தினந்தோறும் ரெண்டு முறை நான் சொல்லிவிடுவேன் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் அமில பிமா அலிம அல்லமஹுல்லாஹு மாலம் யஅலம். யார் தனக்கு தெரிஞ்சதை கொண்டு அமல் செய்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்கள் அறியாத புறத்திலிருந்து சில ஞானங்களை அல்லாஹ் கொடுப்பான். இது நமக்கும் உண்டானது. இப்ப நம்ம சரியா தொழுகிறோம், ஹராம் ஹலால பேணி நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மை அறியாமலேயே நல் சிந்தனை சொல்றோமா இல்லையா? நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் எனக்கு உதிச்சுச்சுப்பா, திடீர்னு என் மனசுல வந்துருச்சுப்பா, இது நல்ல யோசனையா தெரிஞ்சுப்பா, இந்த யோசனை மட்டும் வராட்டினா சரியா வந்திருக்காது அப்படின்னு நம்ம பேசிக்கிறோமா இல்லையா? திடீர்னு ஏதோ இந்த நல்ல எண்ணம் எனக்கு மனசுல பட்டுச்சு சொல்றோமா இல்லையா? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது நல் எண்ணங்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சில வார்த்தைகளை கேட்க சொல்லி என் உள்ளத்திலே போட்டான். அது வேற ஒன்றும் இல்லை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் தாயிமா, யா அல்லாஹ் எனக்கு நிரந்தரமான ஈமானை கொடுத்து விடு. கல்வன் ஹாஷியா, உன்னை பயப்படக்கூடிய உள்ளத்தை கொடு. இல்மன் நாஃபியா, பிரயோஜனமான கல்வியை கொடு. யகீனன் சாதிகா, உண்மையான ஈமானை கொடு. தீனன் அல் ஆஃபியத்த மின் குல்லி பலியாத்தி, எல்லா விதமான சோதனைகளிலிருந்து உடல் ஆரோக்கியத்தை கொடு. அத்தமாமல் ஆஃபியா, அதாவது பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை எனக்கு கொடுப்பாயாக. வதவாமல் ஆஃபியத்தை, நீண்ட நெடிய நில ஒரு நோய் வந்துச்சு, கடுமையான நோய் வந்துச்சு, திரும்பவும் அந்த நோய் வருது, அந்த மாதிரி இல்லாம நீண்ட நெடிய காலம் நோய் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு தௌஃபீக்கை தந்தருவாயாக. வஷுக்ருல் ஆஃபியா, நீ கொடுக்கக்கூடிய அந்த நோயில்லா வாழ்வு இருக்கா இல்லையா, அதற்கு உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக என்னை ஆக்குவாயாக. அல் கினா அனின் நாஸ், ஜனங்கள்கிட்ட நான் தேவையாக கூடாது ரப்பே, எதா இருந்தாலும் நான் உன்கிட்ட தான் கேட்கணும் என்ற இந்த பத்து வாக்கியங்களை ஒவ்வொரு நாளும் இருமுறை நான் ஓதாமல் அந்த நாளை கழிப்பதே இல்லை என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார். இதை கேட்டவுடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபிட்ட சொன்னாங்க, முஹம்மத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த துஆவை இந்த உம்மத்தில் யார் ஓதினாலும் அவர்களுடைய பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். மாத்திரமல்ல, இந்த துஆக்களை ஓதக்கூடியவருக்கு இரண்டு மலக்கை அல்லாஹ் தஆலா விசேஷமாக ஏற்பாடு செய்து இவருக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்புக்கு தேடுங்கள் என்றும், சுவனத்து வாசல்கள் இவருக்காக வேண்டி திறக்கிறது என்றும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள் என்ற இந்த வரலாற்று சம்பவம், இந்த நிகழ்வு திருமதி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப சிம்பிளா ஓதணும்னா, யாரெல்லாம் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துரு, ஈமான்ல வலிமையை கொடுத்துரு, அந்த உடல் ஆரோக்கியம் நீண்ட நெடிய நாளைக்கு கொடு, அதுதான் கேட்கணும். இன்றைக்கு அறுபது வயசு எழுபது வயசு வாழ்றதுக்கு எல்லாத்துக்கும் இஷ்டம் இருக்குமா இல்லையா? எல்லாத்துக்கும் எல்லாம் கேட்டுடலாம். உங்க ஒரு பத்து வருஷத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க ஜி, நீங்க சீக்கிரம் போயிருங்க, உங்க ஒரு பத்து வயசுல நான் வாழ்ந்துக்கிறேன்னு கேட்டு பாருங்க, யாராவது கொடுப்பாங்களா? வாழ்றதுக்கு எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும், வாழ்வதற்கு அனைத்து நபர்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனால் நம்முடைய துஆ எப்படி இருக்கணும்? நீண்ட நாள் உயிரோடு இருக்க வேண்டும் என்று கேட்கக்கூடாது. யாரெல்லாம் நீண்ட ஆயுளை கொடு, அதோடு உடல் ஆஃபியத்தை கொடு, நோயில்லா வாழ்வை கொடு. நான் நூறு வருஷம் வாழ்றது சாதனை இல்லை, எழுபது வயசு தான் ஆகுது, அறுபது வயசு தான் ஆகுது. அவரால் அவருடைய செயல்களை, அவருடைய சுய தேவைகளை நிறைவேற்ற முடியாவிட்டால், அவரால் செய்ய முடியல, ஆனால் அவர் இருக்கிறார், அவருக்கு இன்னொருத்தவர் தான் அவருடைய கழிப்பி கழிப்பிடங்கள், அவருக்கு சுய தேவைகளை மற்றவர் நிறைவேற்றுகிறார் என்றால் அது அதான் ஒரு வகையில கஷ்டம் தானே. ரப்பு அந்த கஷ்டத்திற்கு மறுமையிலே நீண்ட கூலியை கொடுக்கலாம், அல்லது இந்த உலகத்திலே அதை வந்து என்ன செய்யலாம், குற்றத்திற்கு பரிகாரமாக மாக்கலாம். அது ரப்புக்கும் அவனுக்கும் உண்டானது, அது நமக்கு தெரியாது. ஆனால் நீண்ட நெடிய ஆயுள் கொடுக்கப்பட்டு ஒருவன் அதாபாக நோயோடே வாழ்ந்தான் என்றால் உண்மையிலேயே அது ஆரோக்கியமில்லாத வயது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீண்ட ஆயுளை கேளுங்கள், அந்த ஆயுளிலே ஆரோக்கியத்தை கேளுங்கள். யானை, திமிங்கலம், சுறா இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு மேல கடல்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு அறிவியல் ஆராய்ச்சியாளர் சொல்றார், ஒவ்வொரு ஜீவராசியும் கடல்ல நூறு வருஷத்தை தாண்டி வாழக்கூடிய மிக நுட்பமான உயிரினங்கள்லாம் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். அது பெருமையோ அது பெரிய சாதனையோ இல்லை. குறைந்த வருடங்கள் வாழ்ந்தாலும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தது இந்த உம்மத்துக்கு அறுபது டு எழுபது இல்லைங்களா? இந்த வயதுக்குள் வாழக்கூடிய கடைசி மவுத் வரை, சக்கராத்து வரை உடல் ஆரோக்கியத்தோடு ஒருவன் வாழ்வதே, அதைத்தான் ரப்பிட்ட நம்ம கேட்கணும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் நமக்கு போதிக்கிறார். காரணம், உடல் ஆரோக்கியம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹக்கு இருக்கு இல்லைங்களா? நம்மளே நம்ம உடலை அழிக்கக்கூடிய செயல்களை செய்தால் அல்லாட்ட பதில் சொல்லியே ஆகும். பாய், என் உதடு பாய், எங்க கல் என்னுடைய ஹார்ட் பாய், நான் என்ன வேணாலும் செய்வேன், என்னை கேட்கறதுக்குலாம் ஆள் கிடையாது அப்படின்னு இங்கே வேணா என்ன செய்யலாம், மாறுதட்டி பேசலாம். ஆனால் ரப்பு கொடுத்த அந்த உறுப்புகளை ஒச்சம் பண்ணுவது, ரப்பு கொடுத்த உறுப்புகளுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தினால் நாளைக்கு ரப்பிடத்திலே நாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஆனால் ஆரோக்கியம் மிக முக்கியம். கெட்ட பழக்க வழக்கங்களை நாம் கையில் கொண்டிருந்தால் உடனடியாக அதை விட்டுறணும். இந்த உலகத்தில் நம்மளை யாரும் மிரட்ட முடியுமா? பத்து நாற்பது வயசு ஆயிடுச்சு, இவர் தான் ஒரு வீட்டுக்கு முக்கியமான ஆளாக இருப்பார், அவர் யாரும் மிரட்ட முடியுமா? ஒரு இருபது வயசா இருக்கிறான், அவன் தம் அடிச்சுட்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அவங்க அத்தா மிரட்டுவார், அவங்க அம்மா மிரட்டும். நாற்பது ஐம்பதெல்லாம் கடந்துட்டாருன்னா அவர் சொல்றது தான். அவர் ஒரு தனி நாட்டாமையாக மாறிடுறாருல்ல. அப்போ அவருக்கு ஏற்படக்கூடிய தீய பழக்கங்களை அவராக பார்த்து விடாத வரை ரப்பிடத்திலே அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நம்ம நினைக்கிறோம், நம்ம நம்ம என்ன பழக்கம் பண்ணாலும் ஏன் உடம்பு தானே, ஏன் காசு. சில பேர் சொல்லுவான், இந்த குடிகாரன் சொல்லுவானுங்க பாருங்க, அந்த சண்டையில யார் காசு கொடுத்தா நான் குடிக்கிறேன், நான் உழைக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் தண்ணி அடிக்கிறேன், என்னை கேட்கறதுக்கு யாரா இருக்கா அப்படின்னு தெனாவட்டா பேசுவோம். அந்த மாதிரி ஆளுக்கு உண்டான ஹதீஸ் தான் இது. அவனை இன்னைக்கு வேணா உன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது, யாரும் என்ன சொன்னாலும் நீ செட்டப் பண்ண மாட்ட, ஏன்னா கவர்மெண்டே விற்கிது. ஆனால் நாளை மறுமையில் மிகப்பெரிய அதாபு உனக்கு காத்திருக்கிறது என்பதைத்தான் இது போன்ற ஹதீதுகள் வலியுறுத்துகிறது. உடலை கெடுத்து உடல் உறுப்புகளை சிதைத்து ஒருவன் வாழுகிறான் என்றால் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம உடம்பு ரப்பு நமக்கு அமானிதமா கொடுத்திருக்கிறான். நீ ஓவரா நோன்பு வச்சு பலகீனமாக ஆகுவதை கூட இஸ்லாம் விரும்பல. Abdullah ibn Amr ibn As ரலியல்லாஹு தொடர்ந்து நோன்பு வைக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, வாங்க தோழரே இங்க வாங்க, என்ன தொடர்ந்து நோன்பு வைக்கிறீங்களாமா? ஆமா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய அன்பை நான் முழுமையாக பெற வேண்டும், அதனால் நான் தொடர்ந்து நோன்பு வைக்கிறேன் யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு உன்னதமான அமல் அதுவாக இருந்தாலும் உன் உடலை பலகீனப்படுத்தும் என்றால், உன் உடலை ஆரோக்கியம் இல்லாததாக ஆக்கும் என்றால் அப்பேற்பட்ட அந்த நோன்பை நோற்காது. நபி அவர்கள் தடை செய்தார்கள். இல்லை யார சொல்ல, நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், மாசத்துல மூணு நோன்பு வை, ஒண்ணுக்கு பத்து நல்லா கூலி கொடுக்குறான். மாசத்துல மூணு நோன்பு வச்சா முப்பது நாள் நோன்பு வச்ச அந்த கிஃப்ட் இந்த உம்மத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு ரப்பு அவ்வளவுதாக கொடுக்குறான். அதனால அதிகமா நோன்பு வச்சு உடம்பு கெடுத்துக்கிடாது. கடைசிக்கு இதுதான், மூணு நோன்பு வைக்கலாம். தொடர்ந்து எல்லா காலங்களையும் நோன்பு வைத்து நோன்பு வைத்து அவர் மெலிந்து விட்டால் கூட அந்த உடம்பை கெடுத்துக் கொண்டதற்கு அல்லாட்ட பதில் சொல்லி ஆக வேண்டும். செய்தது நன்மையான காரியம், செய்தது நோன்பு. அல்லாஹ்வுடைய நெருக்கத்திலே ஈடுபட்ட அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு மிகப்பெரிய பாலமாக இருப்பது நோன்பு. அந்த நோன்பை வைத்து கூட உன் உடல் எடையையோ அல்லது உன் உடலுடைய உறுப்புகளையோ நீ குறைத்தால், மெலிந்தால், அதை சேதப்படுத்தினால் ரப்பிட்ட தண்டனை என்றால், நீ வெறுமனே சாராயம் போன்ற, மது போன்ற, பீடி சிகரெட் கஞ்சா போன்ற கெட்ட பழக்கங்களுக்கு ஒருவன் அடிமையாக ஆகி உடல் உறுப்புகளை சேதப்படுத்தினால் அவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும் என்பதைத்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஒற்றை செய்தி. நோன்பு வைத்து கூட உன் உடலை கெடுக்க இஸ்லாம் அனுமதிக்கல. அதனால் பூமா நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவது, உன் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடு, அல்லாஹ்விடத்தில் அந்த ஆரோக்கியத்தை கேட்டுக்கொண்டே இரு, ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்குண்டான வழியை ஏற்படுத்து என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரே ஒரு செய்தி, யூனுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றார், வந்து பயங்கரமா புலம்புறார். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, எந்த வேலை செஞ்சாலும் செட் ஆக மாட்டேங்குது, ஒரே வறுமையா இருக்குது, வீட்டில் ஒரே பிரச்சனை என்றெல்லாம் பலவாரியாக புலம்புறார், புலம்பி தள்ளிட்டார். இதெல்லாம் கேட்டுட்டு அல்லாஹ் நமக்கு ஒன்றுமே கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றார், பேசிட்டே வர்றார். அப்போ யூனுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அன்பு தோழரே, சரி உங்களுக்கு பணம் தானே பிரச்சனை, பணம் வேணா கிடைக்கும், நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் கண்ணில் ஒரு கண்ணை நம்ம கழட்டி கொடுத்துருங்க. அது எப்படிங்க கண்ணை கொடுக்க முடியும்? சரி ரெண்டு கிட்னி இருக்குல்ல, ஒரு கிட்னியை கொடுத்துருங்க, என்ன பல திருகங்கள் தீனார்கள் என்ன செய்கிறேன் நான் தருகிறேன் என்று சொல்லுகிற பொழுது அதை எப்படிங்க நான் கொடுப்பேன்? இல்லை உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வேணால் திருகம் வாங்கிக்கோங்க. உடனே அவர் இந்த இடத்த விட்டே ஓடிட்டார். யூனுஸ் ரஹ்மத்துல்லா அலைஹி தன்னுடைய சரிதையில் எழுதுகிறார், அல்லாஹு தாலா பல லட்சக்கணக்கான மதிப்புள்ள உறுப்புகளை ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இல்லையா? இதெல்லாம் சிந்திப்பதற்கு உண்டான விஷயம். இன்றைக்கும் மேலை நாடுகள் அடிதடி தானே. இளம் வயது பெண்களுடைய கண்கள், கிட்னி, இதுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல காசு கொடுத்து வாங்குவதனுடைய காரணம் என்ன? சரி, அதை வாங்கி இன்னொருத்தனுக்கு பொருத்துறானுங்க, அது சக்சஸ் ஆகுது ஆகாம போகுது. இயற்கையாக அல்லாஹ் நம்முடைய உடல்ல எவ்வளவு உயர்வான எத்தனை லட்சம் மதிப்புள்ள உறுப்புகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். டயாலிசிஸ்ன்னு சொல்றான், ரத்தத்தை மாத்துறது அப்படிங்கிறான். அதுக்கு எவ்வளவு பெரிய மிஷின் இருக்குது, எவ்வளவு பெரிய பம்பு வச்சு ஒரு ஓட்டம் ஒரு ஓட்டம் ஓடுவதற்கு எவ்வளவு தூரம், ஒரு சின்ன தானே கிட்னி எவ்வளவு வேலை பார்க்கிறது. இதயம் இந்த பம்பு பண்றது, வெளியில இருதயத்தை எடுத்து பம்பு பண்றதுக்கு எத்தனையோ லட்சம் ஆகுது அப்படிங்கிறான். அதுவும் இயற்கையாக இயற்கைக்கு நிகரா செய்தான்னா சொல்ல முடியாது, எந்த நேரத்தையும் அந்த பம்பிங் நின்று போயிடலாம். அப்போ யூனுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மனிதனுக்கு சொல்லிய உபதேசம் இதுதான், உன் உடல் உறுப்புகளை அல்லாஹு தாலா பல லட்சங்களுடைய மதிப்பிலே கொடுத்து உன்னை அனுப்பி வைத்திருக்கிறான். அதனால் உழைத்தும் அதை ஆரோக்கியமாக வைத்தும் நீ வாழ்ந்து கொள் என்று அவர்கள் அந்த மனிதனுக்கு அறிவுரை கூறி அனுப்பினார்கள் என்று வரலாற்று கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். ஆக ரப்புட்ட திரும்ப திரும்ப கேட்போம், ரப்பே என்னுடைய உடல் உறுப்புகள் உள் உறுப்புகளை ஆரோக்கியமாக ஆக்குவாயாக. ஏதாவது தீய பழக்கங்கள் இருந்தால் விரைவில் அதிலிருந்து வெளிவரக்கூடிய தௌஃபீக்கை ரப்பே நீதான் தர வேண்டும், அந்த சிந்தனையை நீதான் தர வேண்டும் என்று ரப்பிடத்தில் நாம் பொறுப்பு சாட்ட வேண்டும். திரும்ப திரும்ப நம்முடைய உறுப்புகளுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தினால் நாளை மறுமையிலே நாம் சேதாரப்பட்டுத்தான் போய் நிற்போம். இது அல்லாஹ்வுடைய உடல், இது அல்லாஹ்வுடைய உறுப்பு, நமக்கு கிஃப்டா கொடுத்துருக்கிறான். ஒரு அறுபது வருஷம் இந்த உலகத்துல போய் சுத்திட்டு வா அப்படின்னு சொல்லி என் உடம்பு என் உடம்புன்னு ரொம்ப தெனாவட்டா பண்ணி நம்ம உடம்பு நம்ம சேதாரத்தை ஏற்படுத்தினால் ரப்பிட்ட பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதன் அடிப்படையில் ரப்பே எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்டாங்க அல்லாட்ட, அல்லாஹ் நான் உன்கிட்ட கேட்கணும், நான் கேட்கறதுல ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும், அந்த பெஸ்ட்டு உனக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு துவாவை நான் உன்னிடத்தில் கேட்டதாக இருக்கணும், எனக்கு சொல்லிக் கொடு ரப்பே என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொன்னான், மூசா அது இதுன்னு அல்லாஹ் சொல்லலை, மூசா உன் உடல் ஆரோக்கியம் பற்றி நடத்திருக்கேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அல்லாஹ்விடத்துல நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை காசு பணம் அதெல்லாம் ரெண்டாவது மூணாவது பத்தாவது நம்ம கேட்டுக்கிடுவோம். நம்முடைய கோரிக்கையில் நம்முடைய பாவத்தை மன்னிச்சு அப்படிங்கும்போது பிரத்யேகமா ஒவ்வொருத்தவனுக்கும் ஒரு வலி இருக்கும் இல்லையா? கண்ணு வலி, காது வலி, மூக்கு வலி, தொண்டை வலி, தனித்தனியாக பட்டியலிட்டு ரப்பே எனக்கு இது வலிக்கிறது ரப்பே ஷிஃபாவை கொடு, ஷிஃபாவை கொடு, மரணம் வரை மரணம் வரை எனக்கு என்னுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்து விடு ரப்பே, மரண தருவாயில் என்னை நோவினைப்படுத்தி விடாதே. அந்த துவாவை நாம் அதிகம் அதிகம் செய்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம் அத்துணை அவர்களுக்கும் ஆரோக்கியமான வாழ்வை வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாமு.